போன வாரம் நாங்கள் எங்கே போனோம் பார்த்தீங்க அப்படின்னா, அன்றைக்கி தான் எங்கள் வெட்டிங் டே. ஆக்சுவலி மணப்பாறை பக்கத்தில், I think நான் தப்பாக சொல்கிறேன்னா என்னென்னு தெரியல, வீராபுரமோ ஏதோ சம்திங் அந்த ஒரு ஊரில் தான் எங்கள் அண்ணியோட பேரனுக்கு காது குத்தி மொட்டை அடிக்கிறதா இருந்துச்சு. ஸோ அங்கே தான் போனோம். நாங்கள் போகும்போதே அவனுக்கு வந்து மொட்டையடித்து அவனை அழ வச்சு எல்லாம் முடிச்சிட்டாங்க. நாங்கள் அதுக்கப்புறம் பக்கத்துலேயே ஒரு ஹோட்டலில் போயிட்டு சாப்பிட்டுட்டு, அதுக்கப்புறம் அந்த அழுத பிள்ளைய எடுத்து நல்லா சிரிக்க வச்சு எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு, அங்கேயே ஒரு சர்பத்தை வாங்கி குடிச்சிட்டு, அதுக்கப்புறம் தான் காது குத்துறதுக்காக கோயிலுக்குள்ளே எல்லாருமே போனாங்க. ஸோ நாங்களும் போனோம். அங்கே போனால் எல்லாம் பொம்பளைங்க எல்லாம் ல எல்லாம் வட்டமாக உட்காந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சு இதை செய்யணும் அதை செய்யணும் எல்லாம் பேசி, அப்புறம் அந்த தாய் மாமா முறையெல்லாம் நிறைய அவங்க நிறைய கட்டு எல்லாம் செஞ்சாங்க. அதையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் அவனோட மடியில் உட்கார வச்சு அவன் குழந்தைய எல்லாரும் பிடிச்சி போட்டு அவனை அமுக்கி காற்றை குத்தி அவனை ஒரு வழியாக அன்னைக்கு கதற வச்சு எல்லாத்தையும் முடிச்சுட்டு, அதுக்கப்புறம் திருப்பி அவனை எடுத்து கொஞ்சி சிரிக்க வச்சு எல்லாம் முடித்தோம். இதுதான் அந்த அழகு குட்டி செல்லம், எங்கள் செல்ல குட்டி ரித்துலன். பாய்.